வேத புரட்டு எப்படி வருகிறது? பிசாசுனால வருகிறது என்று சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் வேதத்தை தூக்கி அதை சுமந்து அதை வாய்த்து அதை படித்து போதிக்கிறவர்களை இதற்கு பிசாசு பயன்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி தான் வேதம் சொல்லுகிறது. வேத புரட்டு எப்படி வருது? பிசாசுனாலதான் வருது. ஆனா எப்படின்னா, இந்த வேதத்தை யாரு சுமந்து படிக்கிறாங்களோ, யார் இதை போதிக்கிறாங்களோ அவர்கள் மூலமாக தான் வேத புரட்டு வருது. பாசிங்க, எரேமியா 8ஆம் அதிகாரம் 8வது வசனம். எரேமியா 8:8.
நாங்கள் ஞானிகள் என்றும்
நாங்கள் ஞானிகள் என்றும்
கர்த்தருடைய வேதம் எங்களிடத்தில் இருக்கிறது என்றும் நீங்கள் சொல்லுகிறது எப்படி?
கர்த்தருடைய வேதம் எங்களிடத்தில் இருக்கிறது என்றும் நீங்கள் சொல்லுகிறது. யார் சொல்லுவாது? சரி, வேதத்தை பார்க்காதவன் சொல்ல மாட்டான், வேதத்தை படிக்காதவன் சொல்ல மாட்டான். வேதத்தை வாசிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கு என்று சொல்லி போதிக்கிற ஒருவன் தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். என்னன்னா, நான் ஞானி, கர்த்தருடைய வேதம் என்னிடத்துல இருக்கு, எங்களிடத்துல இருக்குது அப்படின்னு நீ எப்படி சொல்றேன்னு ஆண்டவர் கேட்கிறார். ஏன் தெரியுமா? அடுத்த வசனம் பாருங்க, அடுத்த வாசிங்க.
இதோ வேதபாரகரின் கள்ள எழுத்தாணி அதை அபத்தமாக்கும்.
வேத பாரகரின் கள்ள எழுத்தாணி அதை அபத்தமாக்கிறது. என்ன, வேதம் இருக்கு, ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு, எல்லாம் உண்மைதான், இதுல வாழப்படுகிற வார்த்தைகள் அத்தனையும் சத்தியம்தான். ஆனால் ஆண்டவர் கேட்கிறாரு, வேத பாரகரின் கள்ள எழுத்தாணி அதை அபத்தமாக்குற. வேத பாரகர் யார் தெரியுமா உங்களுக்கு? வேத பாரகர்கள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இந்த வேதத்தை இந்த நாள்ல பிரிண்ட் பண்ற மாதிரி பிரிண்ட் பண்ணாம அந்த நாட்களில் என்ன பண்ணார்கள் அவர்கள், ஒரு காப்பி வேணும்னா எழுதணும். அப்ப வேத வார்த்தைகளை பாத்தீங்கன்னா காப்பி பண்ணவர்கள் அவர்கள் தான் வேத பாரகர்கள். பின் நாட்கள்ல பாத்தீங்கன்னா போதிக்கிறது யாரெல்லாம் பண்ண முடியும்? அவனை காட்டில வேதத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிகமாய் படிச்சிருக்குவான், வேற ஒருத்தனும் இருக்கும். அப்ப வேத பாரகர்கள் என்ன வேலை செய்து, அவர்கள் காப்பி பண்றது மாத்திரமல்ல, அவர்கள் வேத வார்த்தையை சொல்லிக் கொடுத்தார்கள், போதிக்கிறவர்களா இருக்கார். வேத பாரகனாகிய எஸ்ரா என்கிற வார்த்தையை நீங்க வாசிச்சிருப்பீங்க எஸ்ரால, சரியா? அப்ப வேத பாரகன் சொன்னால் அதை காப்பி பண்றவன், ஒரு பிரிண்ட் எடுக்கிறவன், அடுத்து அந்த வேத வார்த்தைகளை போதிக்கிறவன். வசனம் சொல்லுகிறது, இதோ வேத பாரகரின் கள்ள எழுத்தாணி அது அபத்தம். அப்படின்னா வேதத்தை மாத்தி எழுதிட்டான் அல்ல, வேதத்தை மாத்தி எழுத மாட்டான். வேதத்தை மாத்தி எழுதுனானா படிக்கிற அத்தனை பேருக்கு லூக்கா 21:1 எடுன்னு நான் சொன்னா ஒவ்வொருத்தட்ட ஒவ்வொன்னு வார்த்தை இருக்கும். வேத வார்த்தைகளை அவன் மாற்றி எழுதுவது அல்ல, கள்ள எழுத்தாணி என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் வேறன்னு சொல்லுவான். இந்த லூக்கா 21 இந்த 15வது வசனத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, உங்கள்கிட்ட கேட்டேன்னா உங்களுடைய எல்லா பைபிள்லயும் அந்த வசனம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த டினாமினேஷனுக்கு போறவங்க, பெண்டிகாஸ்டா இருக்கட்டும், ரோமன் கேத்தலிக்கா இருக்கட்டும், அல்லது வேற மெத்தடிஸ்டா இருக்கட்டும், சிஎஸ்ஐயா இருக்கட்டும், லூத்ரா, எல்லாருடைய பைபிள்லயும் அந்த வசனம் எப்படி இருக்கும்? எல்லா பாஸ்டர்ட்டையும் கேளுங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நான் இப்ப கேட்டதை போல தேவனுடைய குமாரன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அர்த்தத்துல தேவனுடைய குமார் என்ற வார்த்தையை விளக்குவார்கள். அப்ப கள்ள எழுத்தாணி வசனத்தை அபத்தமாக்குகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? வசனம் சத்தியம், வசனத்தை நீ விளக்கும் போது பொய் வந்துருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வசனத்துக்கு வேல்யூ இல்லாம ஆயிடு. ஏன்னா கேட்கிறவன் நீ சொல்ற பொய்யை அவன் என்ன பண்றான், ஏற்றுக்கொண்டு இது சத்தியம் என்று அவன் நினைக்கும் பொழுது வசனம் என்ன ஆகுது? அவனுக்குள்ள போறதான அத்தனை காரியமும் பொய்யாக மாறிடுது, அவனுடைய மார்க்கமே மாறிடுது, அவனுடைய பாதையே மாறிடுது. அப்ப வேத புரட்டு எப்படி வருது? பிசாசு எப்படி பயன்படுத்துறான்? இந்த வேதத்தை கையில வைத்துக் கொண்டு இதை பிரசங்கிக்கிற, இதனுடைய கருத்தை சொல்லிக் கொடுக்கிற அவர்களை பயன்படுத்துறான். கருத்தை மாற்ற சொல்றான், வேத வசனத்தை மாற்ற சொல்லல. அநேகர் நினைச்சிட்டு இருக்காங்க வேத வசனமே அப்படியே கரப்ட் ஆகி வந்துருச்சு, பல காப்பீஸ் எடுத்தாங்க, இத்தனை வருஷமா வந்தது, வேதத்தையே ஃபுல்லா நம்ப முடியாது அப்படி பிரசங்கம் பண்றவங்களா இருக்காங்க. வேத வார்த்தையை நீங்க அப்படியே நம்பலாம், ஆனால் அதனுடைய கருத்து என்னன்றது நீங்க புரிந்து கொள்ளல அப்படின்னு சொன்னா, வேதம் என்ன சொல்ல வருகிறது, ஆண்டவரோட என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை அறியாதபடிக்கு என்ன பண்ணுவீங்க? தவறாக அதை எடுத்துக் கொள்ளுவீங்க, தவறாய் புரிந்து கொள்ளுவீங்க, தவறாய் போதிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். வேத பொருள் எப்படி வருதுன்னா பிரசங்கிக்கிறவர்களிடத்திலிருந்து தான் அது வருகிறது. அவர்களை தான் பிசாசு பயன்படுத்துகிறானே ஒழிய வாசிக்கிறவங்களை பயன்படுத்த மாட்டான், வாசித்து விசுவாசிகளை பயன்படுத்த மாட்டான். யாரு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்க தான் கள்ள எழுத்தாணி, வேதபாருடைய கள்ள எழுத்தாணி அபத்தமாக்குகிறது அப்படின்னு சொன்னா சத்தியம் என்கிறத பொய் என்று சொல்லி அவர்களுக்கு காண்பிக்குது, பொய் என்பதை சத்தியம் என்று சொல்லி காண்பிக்குது, பிசாசை தேவன் என்று காண்பிக்குது, தேவனை அப்படி காண்பித்து கொடுக்குது. ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இதை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. உணர்ந்து கொள்ளுங்க. வேத புரட்டு எப்படியா உள்ள வருதுன்னா இயேசு Christ என்கிறவர் நிமித்தமாய் தான் வருது. ஏன்னா இயேசு Christ தான் சரியா என்ன பண்ண மாட்டாங்க, புரிந்து கொள்ளாம அவருடைய நிமித்தமாய் நீங்கள் அநேகரால பகைக்கப்படுவீங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு என்ன தர்றாரா? வாக்கையும் ஞானத்தையும் ஆண்டவர் தருகிறார் சபைக்கு. ஹல்லேலூயா. அதை பெற்றுக்கொள்வேன்னு சொன்னால் எவனும் உங்களை வஞ்சிக்க முடியாது. வஞ்சிக்கப்பட்ட மார்க்கத்திலிருந்து தப்பி வந்த உங்களை திரும்பவும் இழுக்கும்படியாக செயல்படுத்துகிற சகல காரியங்களை எதிர்த்து இருக்கிறது தான் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கையும் ஞானத்தையும் தர்றார். அவன்கிட்ட எப்படி பேசணும் உங்களுக்கு தெரியணும்.